நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சைட்டு pattukkottai யில் நாம் பண்ணிகிட்ருக்க total contract சைட். இந்த வீடியோவில் footing concrete போடும்போது நாங்கள் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு செக்லிஸ்ட்டாக கூட வச்சுக்கலாம். போன வீடியோவில் காலம் மார்க்கிங் பண்ணதை பற்றி பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த காலம் மார்க்கிங்க்கு ஏற்ற மாதிரி மேட்டை இறக்கணும். இந்த மேட்டை இறக்கும் போது பார்த்தீங்கன்னா மேட்டோட எல்லு மேல் நோக்கி இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஐம்பது எம்எம் கவர் பிளாக் வச்சு இறக்கணும். என்றைக்குமே கவர் பிளாக்குக்கு பதிலாக செங்கலை வச்சு மட்டும் இறக்கிறாதீங்க. ஏன்னா செங்கல் வந்து தண்ணியை உறிஞ்சி மேட்டுக்கு கடத்தும். இதனால் மேட்டை துருப்பிடிக்க வாய்ப்புகள் அதிகம். இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்கே நாங்கள் சைடில் அடிக்கிறோம் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா எல்டிபிஇ சீட்னு சொல்லுவோம். இது வந்து கான்கிரீட்டுக்கும் மண்ணுக்கும் இடையே ஒரு தின் லேயராக இருக்கும். கான்கிரீட்டோட ஃபினிஷிங் சைடில் நல்லாவே இருக்கும். கம்பியும் வெளியில் தெரியாது, துருவும் பிடிக்காது. அப்புறம் நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் உள்ள தரவுகளின்படி இந்த காலம் போஸ்ட்டை இறக்கிடலாம். இறக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி காலம் மார்க்கிங் பண்ணியிருப்போம். அதை பேஸ் பண்ணி கவர் ஒதுக்கி இந்த காலம் போஸ்ட்டை நிப்பாட்டணும். கவர் சரி பார்த்த பிறகு காலமோட லெக்கை டைட்டாக கட்டிடணும். அப்புறம் நிலமட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பு போட்டு காலம் போஸ்டோட இரண்டு பக்கம் தூக்கு சரி பார்த்துட்டு சைடில் இந்த மாதிரி கம்பி அடித்து கட்டு கம்பி போட்டு நல்லா கட்டிடணும். இதுக்கப்புறம் இந்த காலம் போஸ்ட் நமக்கு எங்கேயுமே நகராது. இதை பண்ண பிறகு கான்கிரீட்டோட உயரத்தை தீர்மானிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிட்ராடு வச்சு கான்கிரீட் உயரத்தை கணக்கு பண்ணி கட்டிடணும். அப்போதான் கான்கிரீட் லேபர் வந்து கரெக்டாக அந்த லெவலுக்கு போடுவாங்க. இங்கே கான்கிரீட் உயரம் பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் உள்ளபடி கொடுத்துருக்கோம். அடுத்ததாக நாம் குழிக்குள்ள தண்ணி ஊற்றிட்டு கான்கிரீட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கான்கிரீட் போடும்போது அதோட ரேஷியோ முக்கியம். இங்கே நாங்கள் M twenty grade one is to one is to மூணு இந்த ரேஷியோ தான் போடுறோம். சேண்ட் பல்கேஜுக்காக மணல் அரை பங்கு நம்ம எக்ஸ்ட்ரா போடுவோம். அப்போ ரேஷியோ பார்த்தீங்கன்னா one is to two is to த்ரீன்னு வரும். ப்ராக்டிக்கலுக்கு இது தாங்க செட் ஆகும். நம்ம கான்கிரீட்டுகளுக்கு பயன்படுத்தும் பாத்திரத்தோட அளவு தான் இந்த ரேஷியோவை தீர்மானிக்கும். கான்கிரீட்டில் தண்ணி அதிகமாக சேர்த்து போடாதீங்க, அதோட ஸ்ட்ரென்த்து பாதிக்கும். நம்ம லெவல் ராடு ஒன்று கட்டினோம் இல்லையா, அது மறைகிற அளவுக்கு கான்கிரீட் போட்ட பிறகு இந்த மாதிரி வைப்ரேட்டர் போட்டுக்கணும். இந்த ஒரு வேலை நமக்கு குவாலிட்டியாக வரணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் சாத்தியம். இந்த சைட் நாங்கள் pattukkottai யில் செஞ்சுட்டு இருக்கோம். டெல்டா டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு இந்த மாதிரி total contract பேசிஸில் வீடு கட்டி தரத்துக்கு ஏகே கன்ஸ்ட்ரக்ஷனை டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.